வணக்கம். இன்று நாம் காண இருப்பது எளிய முறை தியானத்தில் இரண்டாம் பகுதி. இதில் நாம் காணவிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த தியான வழிமுறைப்படி நீங்கள் நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி உங்கள் முதுகெலும்பு என்பது கீழில் முடியும். முதுகெலும்பின் வால் பகுதி என்று கூறலாம். அந்த அதாவது ஸ்பைனல் கார்டின் முடிவு. இதில் இருந்து இதனுடைய இந்த முதுகெலும்பின் தொடர்ச்சி பார்த்திங்கன்னா பின்மண்டை வரைக்கும் வரும். அதாவது பிடரி மண்டை அப்படின்னு தமிழில் சொல்லுவோம், ஆங்கிலத்தில் வந்து செருபுலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செருபுலம் பார்த்திங்கன்னா நம்ம மனிதனோட பலவில பலவித ஆக்ஷனுக்கு வந்து அது ரொம்ப முக்கியமான காரணம். பட் இது நம்ம வந்து ஒரு மற்றொரு பகுதியில் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய இது தியானத்தை நம்ம எப்படி வந்து நம்ம கற்றுக்கிறது என்பதுதான் இப்போ நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஆகவே இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு கண்ணை மூடாமே சொல்கிறேன், நீங்கள் அதை கண்ணை மூடிக்கிங்க. கண்ணை மூடிக்கொண்டு உங்கள் முதுகெலும்பு அடிப்பகுதியில் இருந்து உங்கள் கவனத்தை முது முதுகெலும்பை மேல் நோக்கி உங்கள் கவனத்தை முதுகெலும்பின் அடிப்பகுதியில் இருந்து சிறிது சிறிதாக மேல் நோக்கி முதுகின் கீழிருந்து அப்படியே உங்கள் கவனத்தை மேல் நோக்கி அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே கொண்டு வந்து உங்கள் பிடரி மண்டை, அதாவது பின் மண்டை இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் உங்கள் கவனத்தை அப்படியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் உச்சந்தலைக்கு அந்த கவனத்தை நீங்கள் கொண்டு போகணும். இதில் வந்து நிறைய பகுதிகள் இருக்குது. இந்த பகுதிகளை வந்து நம்ம அடுத்த பகுதியிலையோ இல்லது மற்ற வீடியோ பதிவுகளையோ பார்க்கலாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த முதுகெலும்பு கீழ்ப்பகுதியிலிருந்து உங்கள் கவனத்தை மெதுவாக அந்த முதுகெலும்புலேயே நீங்கள் அப்படியே கொண்டு வந்து உங்கள் பிடரி மண்டை வரைக்கும் வந்து அப்படியே மேலே வந்து மூளை இருக்குது, மூளை அப்படியே உங்கள் உச்சந்தலை வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் கவனத்தை வந்து நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிடம், இந்த நிமிடம் வந்து நீங்கள் இந்த கவனங்களை வந்து கீழிருந்து மேல் நோக்கி, கீழிருந்து மேல் நோக்கி உங்கள் கவனத்தை கொண்டு வாருங்கள். இதை நீங்கள் கண்மூடி செய்யும்போது இது ஒரு தியான முறையாகும். இது வந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். உங்களுடைய மன ஒருமைப்பாட்டுக்கு இது வழி செய்யும். மீதியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.